அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் நான்கு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை, திருவோணம் நட்சத்திரம். ஒரு இடம் வாங்கிவிட்டோம், அதில் வீடு கட்ட வேண்டும். ஒரு வாஸ்து பண்டிதரை அழைத்து போகின்றோம். அருகருகே வீடுகள் இருக்கின்றன. அந்த இடத்தில் இடைவெளி விட்டு வீடு கட்ட முடியாத அளவுக்கு நெருக்கமான பகுதி. சென்னையில் பல இடங்கள் இருக்கின்றன. ஒரு தெரு முழுவதுமே அப்படி இருக்கிறது. இப்படியெல்லாம் இருக்கிறது. பற்றாக்குறை, இடம் பற்றாக்குறை. அப்படி நாம் சற்று இடம் விட்டால் அந்த இடத்தை அடுத்தவர் எடுத்துக்கொள்வார், கட்டி விடுவார். அப்படி இருக்கிறது இன்றைய சூழ்நிலை. அந்த இடத்தில், அது போன்ற ஒரு இடத்தில் நம் வீட்டுக்கு மட்டும் வாஸ்து பார்த்தால் நமது எல்லை, மனைப்பிரிவு, இதில் இது வடகிழக்கு, இங்கே நீர் இருக்க வேண்டும், இது தென்கிழக்கு, சமையலறை இருக்க வேண்டும், அது தென்மேற்கு, படுத்து தூங்கலாம் என்றெல்லாம் கணக்கு போட்டு அதிலே உச்சம் நீச்சம் பார்த்து, இது உச்சம், உச்சத்திலே வாசல், உச்சத்தை நோக்கி நடை என்றெல்லாம் சரியாக கணக்கிட்டு வீடு கட்டுவது சரியான முறையா? இந்த கேள்வி குறிப்பாக நகர்ப்புறங்களில் வாழ்கின்ற மக்களுக்கு மிக மிக தேவையான ஒரு கேள்வி. இதற்கு முன்பு ஒரு விஷயத்தை சொல்கிறேன், நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக. நவக்கிரகங்கள் அவைகள் வந்து வெளிச்சம், உஷ்ணம், வெப்பம் இவைகளை தான் நமக்கு செலுத்தி பலனை சொல்லுகின்றன, செய்கின்றன, செய்விக்கின்றன. அது நெருப்பு போன்று. நெருப்பு சற்று தூரத்தில் எரிந்து கொண்டிருந்தால் தள்ளி நிற்கும் நமக்கு எந்த விதமான தீங்கும் கிடையாது. சற்று அருகே போனால் அந்த வெப்பம் நம்மை தாக்கும். அந்த நெருப்பை நாம் தொடாவிட்டாலும் கூட. வாஸ்து கரண்ட், மின்சாரம் போல அருகே சென்று நின்றால் கூட நமக்கு எந்த விதமான ஒரு பாதிப்பும் ஏற்படாது. தொட்டால் ஷாக்கடிக்கும். இதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த வாஸ்து மின்சாரம் போல்.
நாம் நம்முடைய மனைப்பிரிவை கட்டுகின்றோம், அடுத்த விலை ஒட்டினார் போல்தான் கட்டுகின்றோம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் வீட்டுக்கு மட்டும் வாஸ்து பார்ப்பது சரியாக இருக்காது. வாஸ்துவின் தத்துவம் என்ன? ஒரு தடை, அந்த தடை வந்ததும் தடையில் அந்த பஞ்சபூதங்கள் பட்டதும் வேகமாக வேலை செய்ய ஆரம்பிக்கும். ஏனென்றால் வெட்ட வெளி முழுவதுமே பஞ்சபூதங்கள் நிரம்பி இருக்கின்றன. ஒரு தடையை கண்ட பின்புதான் வேலை செய்ய ஆரம்பிக்கும், இன்னொரு தடையை பார்க்கும் வரை. அதான் வாஸ்துவின் மொத்த சூத்திரமே அதுதான். அப்படி இருக்கும்போது நமது வீட்டுக்கு மட்டும் பார்த்து இந்த வாஸ்துவின் பலனை சொன்னால் சரியாக இருக்குமா? இருக்கவே இருக்காது. இடைவிடாத கட்டடங்கள் கட்டுமானங்கள் இருந்தால் எங்கு ஆரம்பித்து எங்கு முடிகிறதோ அதுவரை பார்க்க வேண்டும். அதுதான் சரியாக இருக்கும். நமக்குத்தான் இது நம்முடைய இடம், அது அடுத்தவனிடம் வரும். பஞ்சபூதங்களுக்கு அப்படி அல்ல. எங்கு தொடங்கி எங்கே முடிகிறதோ ஒரு கட்டடம் ஒரு தடையிலிருந்து அதுவரை பேசும், அதுவரை பார்க்க வேண்டும். அந்த கணக்கிற்கு வடகிழக்கு, தென்மேற்கு, தென்கிழக்கு பார்க்கப்பட வேண்டும். இது சாத்தியமா? சாத்தியம்தான். சாத்தியப்பட்டுத்தான் ஆக வேண்டும். வாஸ்து என்று நீங்கள் பார்ப்பதாக இருந்தால் தொடர் கட்டடங்கள் இருக்கின்ற ஒரு இடத்தில் இப்படி பார்த்தால்தான் வாஸ்து பேசும், அல்லது உங்கள் கணக்கு தவறாக போய்விடும். அன்பர்களே, இன்றைய தினம் நகர்ப்புறங்களிலே தேவையான ஒரு வாஸ்து உண்மையை இன்று நாம் பார்த்தோம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, நீங்கள் ஆற்றுகின்ற பணியில் உங்கள் திறமையை காட்டி அந்த திறமை அடுத்தவர்களால் மெச்சப்படுவதாக இருக்கிறது இன்று. நல்ல நாள் இந்த நாள். ரிஷபராசி அன்பர்களே, உண்மை புரியவில்லை, தெரியவில்லை. ஆனால் நாம் ஒரு காரியத்தை செய்துதான் ஆக வேண்டும். ஒரு குழப்பம், ஒரு தவிப்பு இன்று நிறைய தெரிகிறது உங்களுக்கு. இந்த நாள் குழப்பம் மிகுந்த நாள். எச்சரிக்கை.
மிதுன ராசி அன்பர்களே, இன்று உங்கள் குரல் ஓங்கி ஒலிக்கிறது. இப்படி ஓங்கி ஒலிக்கும் குரல் உங்களுக்காக, உங்கள் சொந்தங்களுக்காக என்றால் இல்லை, அடுத்தவர்களுக்காக ஒலிக்கிறது. ஒரு பொது ஜன தொண்டினை இன்று நீங்கள் செய்ய இருக்கின்றீர்கள். கடகராசி அன்பர்களே, உங்களது சொந்த திறமையால் முன்னேறி உங்கள் சொந்த திறமையை காட்டி ஒரு இடத்தை நீங்கள் பிடிக்கும் நாளாக காட்டுகிறது. இந்த நாள் உங்கள் திறமைக்கு ஒரு சன்மானம் கிடைக்கும். சிம்ம ராசி அன்பர்களே, விரயம் தரும் நாள், வீண் பகையினை உண்டாக்கும் நாள். இன்று செலவு செய்வதிலும் அதைவிட மற்றவர்களிடம் பழகுவதிலும் மிக மிக கவனம் தேவை. கன்னிராசி அன்பர்களே, பெரியவர்களால் இன்று நீங்கள் புகழப்படுவீர்கள். வேலை பார்க்கும் இடத்தில் உயர் அதிகாரிகளால், இல்லை வீட்டிலே உள்ள பெரியவர்களால், எப்படியோ பெரியவர்கள் இன்று உங்களை புகழ்வார்கள். அந்த அளவுக்கு ஒரு நல்ல வேலையை வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். துலாம் ராசி அன்பர்களே, உங்களால் எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு உங்கள் திறமையை காட்டி எடுத்த செயலை நல்லபடியாக முடிக்கும் நாள் இந்த நாள். விருச்சக ராசி அன்பர்களே, இன்று எல்லோரும் பாராட்டும் ஒரு செயலை செய்து முடிப்பதற்காக கடும் முயற்சி உங்களால் மேற்கொள்ளப்படுகிறது. அந்த முயற்சி, அந்த நல்ல முயற்சி வெற்றி பெறுமா? பெறும், வெற்றி பெறும். தனுசு ராசி அன்பர்களே, உங்கள் கைப்பணம் காணாமல் போக இன்று வாய்ப்பு உண்டு. அதை காப்பாற்றிக் கொள்வதில் தனி கவனம் இன்று நீங்கள் செலுத்த வேண்டும்.
மகர ராசி அன்பர்களே, நீங்கள் புரிந்த ஒரு ஒப்பற்ற செயலுக்காக பட்டம், விருது, உயர்வு கிடைப்பதற்குண்டான வாய்ப்பு இன்று தெரிகிறது. நீங்கள் உயரும் நாள் இந்த நாள். கும்பராசி அன்பர்களே, வீண் பிரச்சனைகளில் இன்று நீங்கள் தலையிடாதீர்கள். இந்த நாள் உங்களுக்கு சண்டை என்று வருகிறது. எனவே அதை தவிர்க்க அனாவசியமாக எந்த விஷயங்களிலும் தலையிடாதீர்கள். அடுத்தவர்களை உங்கள் விஷயத்தில் தலையிடவும் அனுமதிக்காதீர்கள். மீனராசி அன்பர்களே, நல்ல லாபம் உண்டு. புத்திசாலித்தனமாக செயல்பட்டு ஒரு முழுமையான லாபத்தை நீங்கள் இன்று அடைவதாக காட்டுகிறது. நல்ல நாள் இந்த நாள். அன்பர்களே, இதுவரை பன்னிரண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.